Astro Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் உங்கள் மருதமலை குருஜி பேசுகிறேன். பொதுவாக ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நிறைய பேசிக்கொண்டே இருக்கலாம். ஏன்னா வந்து ஜோதிடம்ங்கிறது ஒரு சக்கரை போல தான், அல்வா சாப்பிட்ற மாதிரி தான் ஜோதிடம்ங்கிறது. ஏன்னா வந்து அந்த காலத்தில் ஆரியப்பட்டர் காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் ஜோதிடத்தை வந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் இப்போ தமிழ்நாட்டில் இந்த கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தா ஜோதிடம் மிகப்பெரிய ஒரு வீறு கொண்ட நடை போல வளர்ந்துட்டு இருக்குது. பயங்கர அதோடைய வளர்ச்சி அபராதமான வளர்ச்சி சொல்லலாம். எல்லாருமே வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கலை அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்திருக்காங்க. அந்த காலத்தில் உணர்ந்தாங்களோங்கிறது தெரியாது. ஆனால் இப்போ வந்து அத்தனை பேருமே உணர்ந்து ஜோதிடத்துக்குள்ள எல்லாருமே வந்திருக்காங்க. நிறைய பேர், அதாவது ஒரு கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டத்திலிருந்து நிறைய படித்தவர்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தவங்க எல்லாமே வந்து இப்போ ஜோதிடத்துக்கு பெரிய டாக்டர்கள் எல்லாமே வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை கொடுக்கறதா வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கறது எல்லாமே உணர்ந்திருக்காங்க. முதல் லக்னம் அப்படின்னு ஒரு விஷயம் தான் இருக்குது. ஜாதகத்துல பன்னெண்டுமே லக்னம் வரும். மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், இப்படி லக்னம் தான் ஜோதிடம் பார்க்கறதுக்கு என்னன்னா அடிப்படை லக்னம் தான். லக்கணத்தை வச்சு தான் நம்ம ஜோசியம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அது வந்து எந்த முறையில ஜாதகம் பார்த்தாலும் அதுதான். நாடி ஜோதிடத்துல லக்கணம் பார்க்கறதில்ல, அது வேற விஷயம். ஆனா இருந்தாலும் கூட நம்மளுக்கு கொஞ்சம் பலன் எடுக்கணும்னா லக்கணம் நம்ம பிறந்த நேரம் வந்து அந்த பிறந்த நேரம் எத்தனை மணிக்கு பிறந்தோமோ அதை பார்த்து நம்முடைய லக்கணத்தை நிர்ணயம் இல்லைங்களா? அப்ப வந்து மேச லக்கணமா இருக்கலாம், ரிஷப லக்கணமா இருக்கலாம், மிதுன லக்கணமா இருக்கலாம். இப்படி லக்கணங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வர்றது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா இருக்கலாம். இப்ப உதாரணம் வந்து பார்க்கிற போது நம்மளுக்கு சிம்ம லக்கணம்னு ஒரு விஷயம். அப்ப சிம்ம லக்கணத்துக்கு யார் முதலாளி, who is the owner அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம லக்கணத்துக்கு சூரியன் தான் பலவானவன் அப்படின்னு சொல்லி வச்சு. அப்போ இவன் ஒரு சிம்ம லக்கணக்காரன் வந்து வாழ்க்கையில எல்லாம் துவண்டு எல்லாம் அடிபட்டு இருக்கான், முன்னேறவே முடியல, தொழில் ஓட முடியல, வருமானத்தோட முடியல, குடும்பத்தில் ஜெயிக்க முடியல, வண்டி வாகனம் பண்ண முடியல, ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல. எந்த சிம்ம லக்கணமா இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையில அனுசரிச்சு போக முடியல, தொழிலுக்கே வேலைக்கே போக முடியல. ஏன்னா பெரும்பாலும் வந்து அது மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும். அப்ப இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ரொம்ப சிம்பிளா நடைமுறையில வந்து ஒரு பரிகாரம் உண்டு. இது வந்து லக்கணத்தை பலப்படுத்துதுன்னு பேருங்க. யாரா இருந்தாலும் ஜெயிச்சிருவாங்க. பெரும்பாலுமே ஒரு சிலர்ல வந்து தன்னோட கையில ஒரு சிலர்ல குச்சி கையில வச்சிருப்பாங்க. அந்த குச்சியில என்னன்னா அவங்களுக்கு தற்பட்ட மூலிகையை வந்து அந்த குச்சிகளை இன்சர்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் இந்த கழுத்துல வந்து அந்த அதுக்கு என்ன சொல்லுவாங்க, தாயத்து குளிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த முக்கியமான அவங்களுடைய பேருக்குரிய மூலிகை வந்து அடைச்சு கழுத்துல அடிச்சு கட்டிக்குவாங்க. அப்போ ஒருத்தனை தன்னை பலப்படுத்துறதுக்கு வந்து நம்ம லக்கணத்தை பலப்படுத்தணும். லக்கணம் பலம் எடுத்தா தான் இவன் வந்து வேணுங்கிறதெல்லாம் அனுபவிக்க முடியும். இப்ப லக்கணம் பலமாகலின்னு வச்சுக்கோங்க, இவனுக்கு வந்து அனுபவப்படுறது எதுவுமே கையில் கிடைக்காது. அப்ப சிம்மத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்மத்துக்குரிய மூலிகை என்ன அப்படின்னா சூரியனுக்குரிய மூலிகை எருக்கலை. அது வெள்ளை எருக்கலையா வேணாலும் வச்சுக்கலாம், சாதா எருக்கலையா வேணாலும் வச்சுக்கலாம். இது வந்து யாரோடது அப்படின்னு கேட்டா சூரியனுடைய அமைப்பில் வரக்கூடியது எருக்கலைங்க. சரிங்களா? இந்த எருக்கலை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா முறைப்படி நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மூலிகை சம்பந்தமா எடுக்கக்கூடியவங்களுக்கு வந்து சொல்லி காப்பு கட்டி பூஜை பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். காப்பு கட்டி பூஜை பண்ணி எடுத்துட்டு வந்துக்கலாம். சரிங்களா? எடுத்துட்டு வந்து அந்த அது அது அதுல எந்த வேர் எடுக்கணும், வடக்கே போகக்கூடிய வேர் எடுத்துட்டு வரணும். நமக்கு எவ்வளவு தேவைன்னா ஒரு தாயத்து போடுறதுக்கு ஒரு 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 இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்தா போதும். நிறைய மரத்தெல்லாம் தோண்டக்கூடாதுங்க. உங்களுக்கு என்ன வேணும், இந்த அளவுக்கு தாயத்து வேணும், அப்ப பண்ணலாம். ஒரு தாயத்தா போட்டு அணுகலாம். இல்ல எனக்கு அந்த கழுத்துலாம் கட்ட மாட்டேன்னா வழிபாடு பண்ணாலே போதும். எருக்களே வழிபாடு பண்ணாலே போதும். எருக்களே வீட்டில் வச்சு வளர்த்தக்கூடாது. முதல் விஷயம் வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. வீட்டுக்கு முன்னால எங்காவது ஒரு இடத்துல வந்து நமக்கு வெளியே ஏதாவது இருக்கிற எருக்களை நம்ம பார்த்து வச்சுக்கணும். அதுக்கு தினசரி தண்ணி ஊற்றணும். தினசரி அது விளக்கு வச்சுட்டு வரணும். கண்டினியூ பண்ண பண்ண இதுதான் லக்கணத்தை பலப்படுத்த. லக்கணம் எந்த லக்கணமா இருந்தாலும் அந்த லக்கணத்துக்கு லக்கண அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து அந்த சிம்மத்துக்கு சூரியன். அப்ப சூரியனுக்கு ஒரு எருக்கலையை வந்து நம்ம வச்சு பண்ணோம்னா அந்த சூரியன் தான் வந்து எப்படி உலகத்துல எல்லா கிரகங்களுமே சூரியன் நோக்கி சுத்துது இல்லையா, அது போல சூரியன் நோக்கி தானே எல்லா கிரகங்களும் சுத்திட்டு வட்டம் அடிச்சிட்டு இருக்குது. அப்ப அதே போல இந்த நம்ம சூரியனுடைய மூலிகை வழிபடப்பட நம்மளை தேடி தொழில் பொருளாதாரம் நல்லா இருக்கும். நம்மளை தேடி வட்டம் அடிப்பாங்க, எல்லாருமே மக்கள் வர்றதுக்கு ஆரம்பிப்பாங்க, யார் அது அப்படிங்கிற. அப்ப அந்த லக்கணம் பலம் பெறும்போது தான் அவன் வந்து உலகத்துக்கு தெரிகிறான். லக்கணம் பலம் வர வரைக்கும் உலகத்துக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு. அவன் வெளி வரணும்னாவே லக்கணம் பலம் பெறணும். அப்ப லக்கணம் பலம் வரலைன்னா அவன் தோத்து விடுவான் அப்படின்னு இருக்கு. அப்ப சூரியனுக்குரிய விஷயங்கள் எல்லாமே பயன்படுத்தலாம். அப்ப சூரியனுக்கு உணவு என்னது உங்களுக்கு தெரியும். கோதுமைங்கிறது உலகத்துல எல்லாத்துக்குமே தெரியும். கோதுமைங்கிறது இருக்குது. கோதுமையிலான பொருள்கள் என்ன இருக்குது? மெயினா சப்பாத்தின்னு இருக்குது. சப்பாத்தி வீட்டு வீட்டில் யூஸ் பண்ணலாம். அப்ப நமக்கு கோதுமை பழம் போது சப்பாத்தி யூஸ் பண்ணிட்ட போது லக்கணம் பலமாயி, அதாவது சிம்ம லக்கணத்துக்கு மட்டும் தான் சொல்றேன். அப்ப சிம்ம லக்கணம் தான் பலமாயிடுது. அப்ப என்ன பண்ணணும்? சூரியனோட மந்திரங்கள், காயத்ரி மந்திரம் படிக்கலாம், சூரியனுடைய கோயில் போயிட்டு வரலாம், சூரியனுடைய ஆதித்ய ஹிருதயம்னு ஒண்ணு இருக்குது, அற்புதமான அனைத்து தோஷங்களையும் நீக்கக்கூடியது. ஏன்னா சூரியனை ஏன் எடுத்திருக்கோம்னா லக்கண காரகன் அந்த பன்னெண்டுக்குமே பாவஸ்படுத்தல லக்கண காரகன் என்பவனே சூரியனே தான். அது பன்னெண்டு லக்கணத்துக்கும் அவன் தான் சூரியகாரகன். எந்த லக்கணமா இருந்தாலும் அந்த லக்கணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா காரகன் வரும்போது சூரியன் தான் லக்கண காரகன். இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இப்ப சூரியன் தான் லக்கண காரகன். அப்ப லக்கண காரகன் பலம் பெற்றா மட்டும் தெரிஞ்சு அப்ப நம்மளுக்கு ஏற்கனவே ரெண்டு டபுள் பர்பஸா இருக்குது. ஒன்னு சிம்ம லக்கணத்துக்கும் பயன்படும், பன்னெண்டு லக்கணத்துக்காரர்களுக்கும் பயன்படும். அப்போ இதை பணிபடணும். ஏன்னா வந்து அங்க இரையாற்றல் இருக்கக்கூடிய இடம் தான் அது. நீங்க ஒரு சில நல்லது கெட்டதெல்லாம் ஒரு சில சடங்குகள்லாம் பண்ணுவாங்க. அந்த சடங்கு பண்ணும்போது அந்த எருக்கலஞ்செடியில் வச்சு சடங்கு பண்றதெல்லாம் உண்டு. எருக்கலம் நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு, ஒரு வசி சக்தி உண்டு. இப்ப எருக்கலஞ்செடியில அந்த வேறு வேறு எடுத்துங்க, ஒரு வேர் எடுத்து பலகை மாதிரி செஞ்சுக்கிறதுங்க. வேர்ல வந்து ஒரு பலகை எவ்வளவு இருக்கணும், ஒரு இன்ச்சு அகலம் இருந்தா போதுமுங்க. ஒரு அஞ்சு இன்ச்சு நீளத்துல வெள்ளை இருக்கிற வேர்ல பலகை செஞ்சு அதுல நமசிவயன்னு எழுதிட்டு அது பூஜையில வச்சுட்டீங்கன்னா போதுமானது. ஒரு வெள்ளருக்கு வேர்ல ஒரு நீளம் ஒரு ரெண்டு இன்ச்சு அகலமா இருக்கிற வேர் இருந்தா போதுமானது. நீளம் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு இருந்தா போதுமானது. ஒன்லி நமசிவாயம். நாம கையில வரைஞ்சாலும் வரைஞ்சிக்கலாம், இல்ல ஏதாவது கொடுத்து அந்த பள்ளம் போட்ட மாதிரி ஏதாவது ஒரு மிஷின்ல வச்சு டிசைன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். பண்ணி வச்சுட்டு நீங்க அதை பூஜை பண்ணி பாருங்க. கிரீம்ங்கிற பீஜம் வச்சு சொல்லி பாருங்க, சிம்ம லக்கணமானது ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கு அடுத்தது மேஷ லக்கணம். அப்ப மேஷ லக்கணத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய்க்கு எப்படி சொந்தம் பண்றதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்குரிய மூலிகை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கருங்காலி. இப்ப சமீப காலத்தில் கருங்காலி மாலை பயங்கரம் போயிட்டு இருக்கு. கருங்காலி மாலை, கருங்காலி வேல், கருங்காலியில என்னென்னமோ விதவிதமா நடக்குது, ஏகப்பட்ட கருங்காலி விதைகள். நம்மளுக்கு என்னன்னா லக்கணப்படி வந்து கருங்காலிங்கிறது வந்து மேஷம் விருச்சிகத்துக்கு ரெண்டுக்கு மட்டும்தான் கருங்காலி இப்போ நம்ம ஜோதிட அடிப்படையில் போடுறோம். எவன் வந்து செவ்வாய் வலுவா இருக்குதோ அவங்களுக்கு வந்து அந்த கருங்காலி நல்லா பேசும். செவ்வாய் வந்து நட்பா இருக்கணும். ஒரு ஜாதகத்துக்கு நட்பா இருக்கும்போது கருங்காலி நல்லா பேசும். காமனா யூஸ் பண்றாங்க. ஏன்னா கருங்காலிக்கு இன்னொரு பேரு கருப்பு வைரம். வைரத்தோட தன்மை வந்து கருப்பு வைரம் அப்படின்னு சொல்லி கருங்காலி சொல்றாங்க. வந்து நம்ம அதெல்லாம் பண்ணிக்கலாம். அப்ப வந்து செவ்வாயோட பாதிப்பு யார் யார் இருக்குதோ இந்த கருங்காலி மரத்தை வந்து வழிபடலாம். கருங்காலி வேற வந்து நம்ம எடுத்துட்டு வந்து தாயத்து பண்ணி கழுத்துல போட்டு அழியலாம். அப்ப கருங்காலிக்கு இப்ப மாலை கிடைக்குது. கருங்காலி என்னென்னமோ இப்ப லேட்டஸ்ட் இப்ப சமீப காலத்துல நிறைய கிடைக்குது. கருங்காலி வாங்கிக்கலாம். தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த கருங்காலி குடிக்கலாம். அப்ப வந்து செவ்வாய் வலுப்பெறணும்னா செவ்வாய் வந்து எந்த லக்கணம், செவ்வாய்க்கு ரெண்டு லக்கணம் உண்டு இல்லைங்களா? மேச லக்கணம் விருச்சிக லக்கணம் ரெண்டுக்கு முதலாளி அவர் தான். அப்ப வந்து என்னன்னா இந்த ரெண்டு லக்கணக்காரன் வந்து கருங்காலி சம்பந்தமான விஷயங்களை பயன்படுத்தும் போது கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியானது அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்துடும். ஏன்னா வந்து நோக்கம் அப்படிங்கிற விஷயம் அதுதான். இப்ப கருங்காலி எங்க இருக்குதோ கருங்காலி வந்து நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு தீபம் வச்செல்லாம் விளக்கு வச்சு பத்தி வச்சு சூடம் வச்சு கும்பிடும் போது அந்த செவ்வாயோட வலுவானது உங்களுக்கு கிடைச்சிரும். அப்ப வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு லக்கணத்தை பயன்படுத்தியாச்சு. என்ன ரெண்டு லக்கணம், மேசத்தையும் பண்ணியாச்சு, விருச்சிகத்தையும் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து ரிஷபம். இப்ப ரிஷபத்துக்கு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு சுக்கிரன் தான் அதிபனா வர்றாரு. காலச்சக்கரப்படி ரெண்டாம் இடம், முகத்துக்கு வசீகர தன்மை கொடுக்கிறவன் சுக்கிரன் ஒண்ணுதான். இப்ப வந்து ராசி எடுக்கும்போது பன்னெண்டு ராசிக்கும் உடம்புல பன்னெண்டு உறுப்புகள் உண்டு. தலைங்கிறது மேச ராசி, முகம்ங்கிறது ரிஷப ராசி அப்படின்னு வந்துடும். இப்ப கைங்கிறது மிதுன ராசிக்கு வந்துடும். அப்ப உங்களுக்கு என்னன்னா ரிஷப ராசிங்கிறதுனா முகம், முகம் வசீகரமா இருக்கணும், அழகா இருக்கணும், முகத்தெல்லாம் ஜம்முன்னு வச்சிருக்கிறவங்க மட்டும்தான் பணம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்ப ரிஷப லக்கணம் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இயற்கையிலேயே வந்து காலச்சக்கரம் ரெண்டாம் இருக்குன்னா அந்த ரிஷப லக்கணக்காரன் ரிஷப லக்கணக்காரங்க முகத்தை ரொம்ப அழகா வச்சுக்கோங்க. பவுடர் வருது, பொட்டு வைக்கிறது, நெத்தியில் அழகா பொட்டு வச்சு குங்குமம் வைக்கிறது, இந்த வாசனை சென்ட் அடிக்கிறவங்க எல்லாம் வந்து வந்து காலச்சக்கரப்படி ரிஷபராசிக்குரிய மட்டும்தான். ஸோ வந்து ரிஷப லக்கணம் அந்த அழகா வேலை செய்யும். அந்த ரிஷப லக்கணத்துக்குரிய மரம் என்ன, மூலிகை என்ன அப்படின்னா அத்தி மரம் தான் ரிஷபத்துக்குரியது. ரிஷபத்துக்குரியது உங்களுக்கு தெரியும். காஞ்சிபுரத்துல அத்தி வரதர்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அத்தி வரதருக்கு வந்து திருவிழா நடக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அந்த அத்தி மரத்தில் பண்ணது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி குடியிருக்கிறார் அப்படிங்கிற சுக்கிரன்ங்கிறது மகாலட்சுமிக்கும் பொருந்தும். அதுக்குரிய பீஜ மந்திரம் கிளீம்ங்கிறது தான் பீஜ மந்திரம். கிளீம், கே எல் டபிள்யூ எம், கிளீம்ங்கிறது தான் பீஜ மந்திரம். ஸோ வந்து என்னன்னா நம்ம பண்ண வேண்டிய வந்து சுக்கிரன் யாராருக்கு அதிபன் யாரு? ரிஷப லக்கணத்துக்கும் துலா லக்கணத்துக்கும் சுக்கிரன் அதிபன். ரெண்டு பேத்துக்கு என்ன வைக்கணும்? அத்தி மரம் வைக்கணும். அத்தி மரத்தை வழிபடலாம். ரிஷப லக்கணக்காரர்களை வந்து நல்ல முகத்தை அழகா வச்சுக்கணும். அழகா வந்து இந்த அத்தி மரத்துல ஒரு வேர் எடுத்து தாயத்து போட்டுக்கலாம். அத்தி மரத்தை வணங்கலாம். அத்தி மரத்தை வணங்கலாம். அத்தியில செஞ்ச தேவதைகள் ஏதாவது வச்சு வீட்டுல வச்சு அத்தியில வந்து என்ன பொதுவாக வந்து அம்மன் தானது. சுக்கிரன்கிறது நாடி ஜோதிடப்படி பெண்களுடைய ஜாதகத்தில் பெண்ணை குறிக்கும், ஆண்களுடைய ஜாதகத்தில் மனைவி குறிக்கும். ஸோ வந்து யாருக்கு இப்ப பிரச்சனை இருந்தாலும் அந்த சுக்கிரனை வழிபட்டு வந்தாங்கன்னா அந்த ரிஷபராசியும் துலா ராசியும் வேலை செய்யும். ரொம்ப சிம்பிளா தண்ணி ஊத்தி ஒரு விளக்கு வச்சு கும்பிடலாம். இல்லையா வீட்டுல கொண்டு வந்து மொட்டை மாடியில் வச்சு வச்சு வழிபடலாம். பூஜை முடிஞ்சு விட்டுறலாம். இப்ப நம்மளுக்கு எப்போ நடக்குது? திசை நடக்குதா? இப்ப சுக்கிர திசை நடக்குதா? இப்ப சுக்கிர திசை நடக்குதா? வேலை செய்யும். அப்ப நமக்கு என்ன காலகட்டத்தில் வருதுங்கிறதெல்லாம் பார்த்து பண்ணிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த காலப்பகை அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம அனுசரிச்சுக்கணும். காலப்பகைங்கிறது ஒரு அது தனி சப்ஜெக்ட்ல ஒரு நாளைக்கு பார்ப்போம். அதே மாதிரி மிதுனம் கன்னி, இது மிதுனம் கன்னி யாரோட அமைப்பு இருக்குது? புதன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அப்ப புதனுக்கு என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம நவதானியத்துல வந்து நாயுரி வச்சிருக்கோம். இது வந்து புதனுக்கு நாயுரி வச்சிருக்கோம். ரெண்டாவது என்ன வச்சிருக்கிறோம்? பச்சை பயிரும் பச்சை பயிரும் புதனுக்குரிய அமைப்புல தான் வச்சிருக்கிறோம். எழுத்துத்துறை வித்தைத்துறை பூராமே புதனுக்கு தான் வச்சிருக்கோம். ஒரு ரூபா நோட்டு முதல் கொண்டு பேப்பர் முதல் கொண்டு அதைத்தான் வச்சிருக்கோம். அப்ப புதனுக்கு என்னன்னா சிம்பிளா நம்ம ஒரு ஒரு பேப்பரை வச்சாவே புதன் வந்து ஆக்டிவேட்டா இருக்கும். ஒரு வாழ்க்கை ஜெயிக்கிறதுக்கு புதன் ஒரு பேப்பர் வச்சாலே போதும். ஒரு பச்சை கலர் பேனா பாக்கெட்ல வச்சா வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இருக்குது. ஒரு சில பச்சை கலர் குங்குமம் வைக்கிறாங்க, இதெல்லாம் வச்சுக்கலாம். நம்ம முறையில் என்னன்னா அதுக்குரியது நாயுருவி செடி. இந்த நாயுருவி செடி என்ன பண்ணணும்னா, புதன்கிழமை காலையில போய் தினசரி எங்க நம்ம வீட்டுல தொட்டியில வச்சு வளர்த்தலாம், மொட்டை மாடியிலோ ஏதோ வீட்டு தோட்டத்துல வச்சு வளர்த்தலாம். எருக்களை மட்டும் வீட்டுல வளர்த்தக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, எருக்களை வீட்டுல வளர்த்தக்கூடாது, வீட்டுக்கு வெளியே வச்சுக்கணும். இது மற்றது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய எல்லா கிரகத்தையுமே வீட்டுல வளர்த்தலாம், தப்பு வராது. அப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாயுருவி வேருக்கு காப்பு கட்டி எடுத்துட்டு வந்து ஒரு தாயத்தாக போட்டு வெள்ளியில் போட்டு கழுத்தில் அணிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ வந்து இப்போ என்ன ஆகுனா அந்த லக்கணமானது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். பொதுவாக வந்து கால வேலை செய்ய ஆகும்போது முகம் தெளிவு கிடைக்கும், முகம் பிரகாசமா இருக்கும். எந்த வயசானாலும் முகம் பிரகாசமா இருக்கும். அப்போ வந்து அந்த லக்கணம் வந்து ரிஷப லக்கணம் துலா லக்கணம் ஆக்டிவேட் ஆயிரும். அதே மாதிரி மிதுனம் கன்னியும் ஆக்டிவேட் ஆயிரும். அதுக்கு அடுத்தது கடகத்துக்கு வரும்போது கடகத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சந்திரன் அப்படிங்கிற விஷயம். அப்ப சந்திரன் ஆக்டிவேட் ஆனா முதல்ல என்ன பண்ணணும்னா பௌர்ணமி விரதம் இருக்கிறது முதல்ல நம்பர் ஒன்னு. அந்த பௌர்ணமி திதி வந்து எப்ப வருதோ பௌர்ணமி தொடங்குனது வந்து முடிவு வரைக்கும் வந்து சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப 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 விசேஷம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்துல நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க. கடகலக்கணக்காரர் வந்து ஒரு அரசியல் அரசாங்கம் அரசு சம்பந்தமான வேலைக்கெல்லாம் வந்து கடகலக்கணம் தான் ரொம்ப நல்லா இருக்கும். கடக ராசியும் நல்லா இருக்கும், ரிஷப ராசியும் நல்லா இருக்கும். அதாவது ஏறக்குறைய இந்த ரெண்டு மூணு ராசியுமே நல்லா இருக்கும். ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி வரைக்கும் இந்த நாலஞ்சு ராசிகளை வந்து சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம கண்ணில் பார்க்கிறோம். சரிங்களா? கடகத்துக்கு சிம்பிளானது என்னன்னா முருங்கை, முறுக்கு, முள்ளு முருங்கைன்னா அந்த மரத்துல முள்ளு முள்ளா இருக்கும். அந்த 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 மரத்துடைய வேரை வந்து வடக்கு போகக்கூடிய வேறு எடுத்து தாயத்தாக கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். அல்லது வழிபடுறது எங்க இருக்குதோ தண்ணி ஊத்தி அதுக்கு ஒரு விளக்கு வச்சு வழிபடுறது இந்த முறை ஒன்று வச்சுக்கலாம் அப்படிங்கிற வச்சு தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது தனுசு லக்கணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றோம். தனுசு லக்கணம்ங்கிறது என்னன்னா அற்புதமான ஒரு விஷயத்துக்கு கொடுக்கிற லக்கணம் தான் தனுசு லக்கணம். காலச்சக்கரப்படி குரு, காலச்சக்கரப்படி பார்க்கிற போது ஒன்பதாம் இடம் குரு, வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய இடம். அப்ப அது என்னன்னா அது உபய நெருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துருது. மேல இருக்கிறது வந்து சர நெருப்பா இருக்கும், ஸ்திர நெருப்பா இருக்கும், உபய நெருப்பா இருக்கும். இப்ப உபய நெருப்புங்கிற போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வீட்டுல வந்து தீபம் வைக்கிறது, வீட்டுல ஹோமங்கள் பண்றது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணலாம். ஒன்பதாம் இடம் குருங்கிறதும் ஒன்பதாம் இடம் தான் வாழ்க்கை. அதனாலதான் குரு ஒன்பதாம் இடத்துல குரு ஒன்பதாம் இடமா கொடுத்துருக்காங்க ஒரு நல்ல வாழ்க்கைக்கு. அப்ப குருவோட ஸ்தலம் எது அப்படிங்கிற போது நம்மளுக்கு மெயினா சொல்லக்கூடியது வந்து அரச மரம், அற்புதமான மரம். தனுசு லக்கணத்தை பயன்படுத்தும் போது என்னன்னா அவனுக்கு அந்த பாய்க்கு பன்னெண்டு வெட்டியில் என்னென்ன நடக்குதோ என்ன நடக்கும். வருமானம் வரும், சப்போர்ட் கிடைக்கும், சுகம் கிடைக்கும், தெய்வ அனுகூலம் கிடைக்கும், எல்லாமே வந்து லக்கணம் அப்பதான் அவன் அனுபவிக்க முடியும். லக்கணம் பெறம்பெறலினா இவன் சம்பாரிச்சு என்ன அவ அண்ணனோ குடும்பனோ வேற யாராவது அனுபவிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா லக்னாதிபதி எங்க போய் உட்கார்றானோ அந்த வேலைகளை செய்யும். லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல போய் உட்காருது அப்படின்னு சொன்னா இவங்க எங்க அனுபவிக்க முடியும்? அப்ப அனு தான் அனுபவிக்கும் சம்பாதிப்பான், சம்பாதிக்கிற காசெல்லாம் வந்து மற்றவங்க இவன் குடும்ப சேர்ந்தவங்க போயிடுவான், சென்டிமெண்ட்ல போயிடும். ஆறு எட்டு பன்னெண்டுங்கிற சென்டிமெண்ட்டுக்கு போயிடும். சம்பாதிப்பான், எல்லாமே வந்து மற்றவங்களுக்கு போயிடும். அப்ப என்னன்னா இவன் பேர்ல எது வச்சிருந்தாலும் அடிபடுற ஆரம்பிச்சு ஆறு எட்டு பன்னெண்டு நட்சத்திரத்து இருந்தாலும் அதே கணக்கு தான். இதே வந்து வேற மார்க்கத்துல போகும்போது என்னன்னா அந்த பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. பன்னெண்டாம் இடம் ஆவிகள் வழிபாடு. யார் பன்னெண்டுல ஒரு கிரகம் இருக்குதோ அந்த இறந்த ஆத்மாக்கள் ஆன்மாக்களை வழிபடும் போது அவன் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து அப்போ ஒரு வீட்டுக்கு பன்னெண்டும் ரயில் பெட்டி தான் நடக்காது. அப்ப தனுசு லக்கணத்துக்காரர்கள் வந்து அன்னை பலப்படுத்துறதுக்கு இது மாதிரி செய்யலாம். வியாழக்கிழமை காலையில் என்ன பண்ணாலும் நம்ம சாப்பிடலாம். எதை நீங்க நாம சாப்பிட்டா போதுமானது. மற்றவங்களுக்கு கொடுக்கணும், தர்மம் கொடுக்குற வேற விஷயம் வேற. நாம சாப்பிட்டோம்னா லக்கணம் பலமாய்க்கும். கொண்டக்கடலை வந்து நம்ம ரெகுலரா சாப்பிட்டோம்லாம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நைட் ஊற வச்சுக்கலாம். காலையில் எந்திரிச்சது வேக சாப்பிடலாம். அப்ப வந்து இது இந்த ரெண்டு லக்கணத்துக்குமே அது பயன்படுமுங்க. எது தனுசு லக்கணத்துக்கும் மீன லக்கணத்துக்கும் பயன்படுத்துறதுக்கு நமக்கு அரச மரத்தையும் வச்சுக்கலாம். வேற ஒன்றும் தனித்தனியாக ஒன்றும் வைக்க வேண்டியது இல்லை. இதே போதுமானது. இதுக்கு அடுத்தபடியே பார்க்குற போது என்னன்னா மகரம் கும்பம் ரெண்டுக்கு அதிபதி சனி பகவான் தான். நம்மளுக்கு தெரியும், மகர கும்பத்துக்கு ரெண்டுக்கு அதிபதி சனி பகவான் தான். அப்ப அந்த கிரகங்களே வந்து ஈஸ்வர பட்டம் வாங்கின ஒரு இவர் தான். நவகிரகங்கள்ல ஈஸ்வர பட்டம் வாங்கினவர் யார் அப்படின்னா சனி பகவான் தான். சோ சனி பகவானுக்குரிய மலர் வந்து நமக்கு சங்கு புஷ்பத்துல நீல சங்கு புஷ்பம் வந்து வச்சு வழிபடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒன்று இருக்குது. மரங்கள்ல வந்து வன்னி மரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. வன்னி மரம் சாதாரணமான விஷயம், அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய வன்னி மரம். திருவண்ணாமலையில வன்னி மரத்து பிள்ளையார் அற்புதமான பேர். வாழ்க்கையில வந்து அவனுக்கு என்னென்ன நடக்கணுமோ, ஞானம் கிடைக்கணுமோ, அது அந்த வன்னி மரத்து பிள்ளையாருக்கு முன்னாலதான் இந்த ரமணர் அவங்க கீழே பாதாள லிங்கத்தில் உட்கார்ந்து தான் பூஜை பண்ணிட்டு அவருக்கு ஞானம் கிடைச்சது. அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பிள்ளையார் வன்னி மரத்து பிள்ளையார் மட்டுமே. யாரா இருந்தாலும் அந்த போய் வன்னி மரத்து பிள்ளையாருக்கு உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து பூஜை பண்ணிட்டு வந்து பாருங்க, அந்த அளவுக்கு செய்யக்கூடிய வன்னி மரம். சோ வந்து என்ன பண்ணணும்னா நமக்கு வந்து வன்னி மரத்துக்கு வந்து தினசரி தண்ணி ஊத்திட்டு வரலாம். யாராருக்கு வந்து நம்மளுக்கு இந்த மகர லக்கணமா கும்ப லக்கணமா வன்னி மரத்துக்கு போய் தண்ணி ஊத்தி கும்பிட்டு வரலாம். அந்த கோயில் இருந்தாலும் ஊத்தலாம், ஒண்ணும் இல்லை. நம்ம கொண்டு போய் அங்க கோயிலே தண்ணி இருந்தாலும் எடுத்துக்கலாம், அல்லது நம்ம கையில் கொண்டு போனாலும் தண்ணி ஊத்தலாம். அந்த வன்னி மரத்தை வழிபாடு பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டு விளக்கு, ரெண்டு ஒத்த விளக்கு வைக்க கூடாதுங்க. எப்ப வச்சாலும் ரெண்டு விளக்கு வைக்கணுங்க. எல்லாமே வீட்டுல வைக்கிற போது ஒரு விளக்கு வச்சு பூஜை பண்றாங்க, பண்ணக்கூடாதுங்க. ஒரு கலசம் வச்சு பூஜை பண்ணக்கூடாதுங்க. ரெண்டு கலசம் வைக்கணும், ரெண்டு விளக்கு வைக்கணும். எல்லாமே டபுள் டபுளா தான் இருக்கணும். அப்ப நமக்கு என்ன பண்ணணும்னு ரெண்டு விளக்கு வச்சு ஒரு பத்தி வச்சு ஒரு மல்லிகைப்பூ வச்சு கும்பிட்டுலாம். மரத்தை சுத்தலாம், எத்தனை சுத்து வேணாலும் நமக்கு சுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனிக்கிழமை நாள் வந்து நீங்க யாராருக்கு வந்து மகர லக்கணம் கும்ப லக்கணமாரோ அந்த செடிக்கு போய் அந்த வன்னி மரத்துக்கு போய் தண்ணி ஊத்தி கும்பிட்டு பாருங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிக்கலாம். இதே போல இந்த ஒவ்வொரு திசைக்கும் வச்சுக்கலாம். இப்ப சூரியன் திசைக்கு அப்படிங்கிற போது நம்மளுக்கு ஆல்ரெடி நம்ம சூரியனுக்கு நம்ம பார்த்த எருக்கலைன்னு நம்ம சொன்னோம், எருக்கலை வழிபாடு. சந்திரன் திசை அப்படிங்கிறது முருங்கன், செவ்வாய்ங்கிறது கருங்காலி, புதன்கிறது நாயுருவி, புதனுக்கு அடுத்தது குரு அரச மரம், அதே மாதிரி சுக்கிரனுக்கு வந்து அத்தி மரம், சனிக்கு வந்து வன்னி மரம், ராகுக்கு நாவல் மரம், கேதுக்கு அருகு அருகம்பில் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ராகு நடக்கிறவங்க வந்து ராகு திசைக்கு வந்து நம்மளுக்கு தெரியும் நாவல் மரம், நாவல் மரத்தோட வேறு, நாவல் சம்பந்தமான விஷயம், அது பூராமே பயன்படுத்தும் போது வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி வரும். இதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு தெய்வத்தோட அமைப்பு வேணும், குருநாதரோட அனுசம் வேணும். ஏன்னா வந்து வாழ்க்கையில் முதல் நோக்கம் பன்னெண்டு லக்கணத்துக்காரரும் ஜெயிக்கணும். முதல் ஜெயிச்சா லக்கணம் பலம் பெற்றால் மட்டுமே ஒருத்தன் வாழ்க்கையில வந்து பிரகாசமா ஜெயிக்க முடியும். லக்கணம் ஜெயிக்கலினா ஒருத்தன் பின்னால சுத்திட்டே இருக்க வேண்டியது, அவன் முன்னால் ஓடவன் ஓடிட்டே இருப்பான், பின்னால் இருக்கிறவன் வந்து ஓடவே முடியாது. நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இப்ப நம்ம வாழ்க்கையில அத்தியாவசிய தேவை என்னன்னா, எல்லாருமே வந்து எதை தின்னா பித்தந்தீருன்னு தேடிட்டு இருக்காங்க. இதுல வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு லக்கணத்தை பலப்படுத்தும் போது மட்டும்தான் அவன் வந்து முழுசா வந்து எல்லா சூழ்நிலையும் அமைய முடியும். நாலாம் இடம்ங்கிறது விஷயமே, நாலாம் இடம் வண்டி வாகனம் அமையும், குழந்தைகள் நல்லபடி அமையும், எதிரிகள் இருக்க மாட்டார்கள், மனைவி நல்லா குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். கட்டங்கள் இருக்கட்டும், எல்லாமே கட்டத்தை பேசி ரெண்டில் இருக்குது நாலு இருக்குதுங்கிற விஷயம் எல்லாம் இருக்கட்டும். ஆனா லக்கணம் வரும்போது நீங்க ஒரு பலமான இருக்கும்போது மற்ற மற்ற பெட்டிகள்லாம் நம்மளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். லக்கணம் பலம் பெறும்போது தான் மற்றவர்கள் வந்து பலவீனமா இருக்க ஆரம்பிக்கும். ஜாதகத்துல பலம் கெட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம வந்து இதை பயன்படுத்தி இந்த மூலிகையை இதை வந்து நமக்கு, ஏன்னா இதெல்லாம் வந்து இறைவன் கொடுத்த வரம்ங்கிறது பூமி, பூமாதேவியில் இருக்கக்கூடிய ஒரு மரம் விருட்சங்கள் தான் அத்தனை வேலை செய்யுது. ஏன்னா நிழல் கொடுக்கிறது, நம்மளை வாழ வைக்கிற நிழல் கொடுக்கக்கூடியது அதே தான். பெரிய ஒரு சிலர்ல வந்து மூலிகை வச்சிருக்கிற மாதிரி நீங்க அனைவரும் இது கேட்கறவங்க எல்லாருமே, நானும் அதை பயன்படுத்தி கொண்டு தான் வருகிறேன், பயன்படுத்தி கொண்டு வருகிறேன், பயன்படுத்தி சொல்லி தான் வருகிறேன். எல்லாருமே ஜெயிக்கணும், நான் மட்டும் ஜெயிக்கிறதில்ல. இதை கேட்கறவங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது வந்து அந்த Astro Tamizha அற்புதமான ஒரு நிகழ்ச்சி வந்து அவங்க வந்து ஜோசியர்களுக்கு வேண்டிய தனியாக ஒரு நிகழ்ச்சி போட்டு நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க கண்டிப்பா வந்து, ஏன்னா அவங்க ஜோசியர்கள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்களும் வந்து புதுசாக ஆரம்பிச்சு ஓரளவுக்கு நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் வாழணும். ஆனா ஜெயிச்சா தானே இன்னும் நிறைய ஜோதிடர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க முடியும். அவங்களும் ஜெயிக்கணும், எல்லாமே ஜெயிக்கணும்னா பொதுவாக என்ன பண்ணணும், லக்கணத்தை பயன்படுத்தணும்னு கூறி தங்கள் அனைவரும் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.